அன்புமிக்க சகோதரங்களே, யாழ் மறை அலை தொலைக்காட்சி வழியாக பொதுநிலையினர் ஆணைக்குழு பொதுநிலையினருடைய கழகம் சார்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழா செய்தியை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவானது இந்த வருடம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போல யூபிலி ஆண்டிலே காலடி பதிக்கின்றோம். 2025ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பினுடைய 2025ஆம் ஆண்டை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். இந்த யூபிலி ஆண்டை பரிசுத்த தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித பேதுருவானவர் பசிலிக்காவிலே 24ஆம் தேதி மாலை 7 மணிக்கு அவர் தொடங்கி வைக்கின்றார். எங்களுடைய மறை மாவட்டத்திலும் 29ஆம் தேதி திருக்குடும்ப பெருவிழாவன்று யாழ் ஆயருடைய தலைமையிலே பேராலயத்திலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இந்த யூபிலி ஆண்டிலே கொண்டாடுகிற கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சிந்திக்கிற பொழுது அவர் எங்களுக்காகவும் எங்களுடைய மீட்புக்காகவும் இந்த உலகத்துக்கு வந்தார் என்று சொல்லி எங்களுடைய மறைக்கல்வி புத்தகங்கள் சொல்லுகிறது. அதை நாங்கள் நம்புகிறோம். இயேசு தாமே தன்னுடைய ஏன் இந்த உலகத்திற்கு வந்தது என்பதை பற்றி அவர்களுக்கு கூறுகிறார். லூக்காஸ் நற்செய்தியாளர் எங்களுக்கு மிகவும் அழகாக குறிப்பிடுகின்றார். ஆண்டவருடைய ஆவி என்மேல் இருக்கிறது, ஏழைகளுக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை செய்தியை அறிவிக்கவும், பார்வையற்றவர்களுக்கு பார்வை வழங்கவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் என்ற அந்த செய்தியை இயேசு சொல்லுவார். ஆக இயேசு எங்களுக்கு நம்பிக்கையின் செய்தியை, மகிழ்வின் செய்தியை, மனமாற்றத்தின் செய்தியை தருகின்றார். அவருடைய பிறப்பு, அவர் என்ன நோக்கத்திற்காக நாங்கள் வந்தாரோ அந்த நோக்கத்தை அவர் இந்த உலகத்திலே இருந்த பொழுது அவர் நிறைவேற்றினார். அவருடைய விழாவைத்தான் நாங்கள் கொண்டாடுகிறோம். அவருடைய நம்பிக்கை வைத்து அவருடைய ஆவியாலே அபிஷேகம் பண்ணப்பட்ட நாங்களும் இவ்விதமான விடுதலை செய்தியை, அன்பின் செய்தியை, மகிழ்ச்சியின் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்கிறோம். இவ்வளவு தூரத்துக்கு என்னுடைய நம்பிக்கை வாழ்வு ஆழமாக இயேசுவிலே ஊன்றப்பட்டதாக மற்றவர்களுக்கு ஒரு நற்செய்தியாக அமைகிறது என்பதை இந்த நாட்களிலே நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது பொதுநேர கழகங்களாக ஒன்று கூடி இந்த வருடத்திலே நாங்கள் செய்யக்கூடிய செயற்திட்டங்களை பற்றி நாங்கள் கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜூபிலி எங்களுடைய ஆயர் அவர்கள் சொன்னது போல, பரிசுத்த தன்னுடைய மடலிலே குறிப்பிடுவது போல, இந்த ஜூபிலி ஆனது எங்களுடைய நம்பிக்கை வாழ்வை ஆழப்படுத்துவதாக இருக்க வேண்டும். தூய ஆவியினுடைய நற்செய்தி இறைவார்த்தையை வாசித்து தூய ஆவியிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நிலைநிறுத்தி ஆண்டவருக்கு இயேசுவுக்கு சாட்சியம் பகிர்கின்ற வாழ்வாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.